Swadesi Mithran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வெங்கடேஷ் ராம்ராஜ். இன்றைக்கி நம்ம விவாதிக்க போகிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து சமீபத்தில் மகாராஷ்டிராவோட துணை முதல்வர் Ajit Pawar வந்து விமான விபத்தில் வந்து இறந்துட்டார். அவரை பற்றி நம்ம பேச போகிறோம். அவர் வந்து அரசியலில் எப்படி வந்தார், எவ்வளோ வருஷமாக அரசியலில் இருக்கார், சமீப காலத்தில் வந்து அவர் வந்து செய்த நகர்வு நகர்வுகள், இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அவரோட மரணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அகில இந்திய தலைவர்கள் வந்து அவங்க ட்விட்டர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மரணமாக இருக்க வாய்ப்புகள் கம்மி, இது ஒரு அரசியல் சதியாக இருக்கலாம், இது வந்து திட்டமிட்ட கொலையாக இருக்கலாம் அப்படின்னு பதிவு இட்டிருக்காங்க. அதாவது பிஜேபியை சேர்ந்த சுப்பிரமணியம் சுவாமி சொல்லியிருக்காரு. மம்தா பானர்ஜி பார்த்தீங்கன்னா நம்ம மேற்கு வங்காளத்தோட முதலமைச்சர், அவங்களும் இதை தான் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால் இது வந்து ஏஏஐபி டிஜிசிஏ இவங்க வந்து விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டோட டைரக்ட் சூப்பர்விஷனில் வந்து இந்த என்கொயரி நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் திரு மல்லிகா அர்ஜுனா கார்கே அவரும் வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து என்கொயரி வந்து ஒரு நேர்மையான முறையில் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இந்த விமான விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து அரசியலுக்கு எப்போ வந்தார், எந்த கட்சியில் இருந்தார், என்னென்ன பதவிகள் இருந்திருக்காரு, இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஷார்ட்டாக பார்த்துறோம். அதுக்கப்புறம் விமானம் விபத்தை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ Ajit Pawar யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேஷ்னல் காங்கிரஸ் பார்ட்டி, அதாவது வந்து தேசிய காங்கிரஸ் கட்சியோட தலைவர் சரத் பவார் அவரோட அண்ணன் பையன், அதாவது அவங்க அண்ணன் பேர் வந்து அனந்த்ராவ் பவார். அனந்த்ராவ் பவாரோட பையன் தான் வந்து Ajit Pawar. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் பாராமதின்ற ஒரு இடத்துல வந்து மகாராஷ்டிரில் பிறக்கிறாரு. அவர் இருபத்தி மூணாவது வயதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அரசியலில் வராரு. என்சிபி கட்சியில் சரத்பவார் வந்து சேர்த்து விடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராஸ் ரூட் லெவல்ஸ், அதாவது வந்து கீழே கீழ் லெவலில் வந்து அரசியலை வந்து முழுமையாக கற்றுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில், அதாவது முப்பத்தி ஒரு வயதாக இருக்கும்போது அவர் வந்து லோக்சபா தேர்தலை வந்து எதிர்கொண்டு ஜெயிச்சு லோக்சபாவுக்கு வந்து மக்களவைக்கு ஒரு பிரதிநிதியாக வந்து பாராமத்திலேருந்து போகிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறையா எலெக்ஷன்ஸில் ஜெயிச்சிருக்காரு. நிறையா வந்து இப்போ அமைச்சர் பதவிகளில் நிறையா போர்ட்ஃபோலியோஸ் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்து இது இது வந்து அவர் என்சிபி காங்கிரஸ் கூட்டணியிலேருந்து பாஜகவுக்கு போகிறாரு. எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போகிறாரு. ஏன் போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து அவர் வந்து சரத்பவாருக்கு அப்புறம் என்சிபியில் வந்து அவர் தான் வந்து ஒரு வாரிசாக அடுத்தது அந்த கட்சியை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும்போது சரத்பவார் வந்து அவரோட மகளான சுப்ரியா சூலே அவர் வந்து கட்சிக்கு கொண்டு வராங்க. சுப்ரியா சூலேயோட கை ஓங்கும் போது Ajit Pawar வந்து ஓரம் கட்டப்பட்டார். அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாச்சு. அப்போ வந்து அவர் வந்து மன உளைச்சல் இருந்தார். அது இல்லாமல் வந்து பாஜக கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சட்டமன்ற தேர்தல் மகாராஷ்டிரில் நடந்ததுக்கப்புறம் அவங்க சிவசேனா அண்ட் பாஜக ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இந்த தேர்தலை எதிர்கொண்டாங்க. போதுமான அளவுக்கு சீட்டு வந்து வெற்றி பெறாத காரணத்தினால இவர் ஃபட்னவிஸ் அண்ட் நம்ம உத்தவ் தாக்கரேக்கு நடுவில் வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. ரெண்டரை வருஷம் வந்து எங்களுக்கு கொடுக்கணும் ஆட்சி, ரெண்டரை வருஷம் உங்களுக்கு முதலமைச்சர் பதவின்னு சொன்னாங்க. இது வந்து பாஜக இதுக்கு ஒத்துக்காமல் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சிவசேனா கட்சியை வந்து ரெண்டாக பிரித்து ஏக்நாத் ஷிண்டே வந்து அவர் கூட வந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏ, அது இல்லாமல் அஜித் பவாரோட தலைமையில் என்சிபியை உடச்சி அதுலேருந்து ஒரு நாற்பது எம்எல்ஏ வெளியே வந்து ஒரு ஆட்சியை வந்து அவங்க வந்து ஃபார்ம் பண்ணாங்க, கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க. அதில் ஏக்நாத் ஷிண்டே வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அதுக்கப்புறம் சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடந்தது. அதில் வந்து அதிகபட்ச சீட்டில் வந்து வெற்றி பெற்றது வந்து பாஜக. அதனால் வந்து பாஜக சேர்ந்த தேவேந்திர ஃபட்ன ஃபட்னவிஸ்க்கு வந்து சீஃப் மினிஸ்டர் பதவி கொடுத்தாங்க. இவர் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் Ajit Pawar ரெண்டு பேருக்குமே வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க. இவருக்கு வந்து Ajit Pawar கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா போர்ட்ஃபோலியோஸ் வந்து கொடுத்தாங்க. என்னென்ன போர்ட்ஃபோலியோஸ்ன்னு பார்த்தா ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியை வந்து Ajit Pawar தான் டைரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். Ajit Pawar மட்டுமே வந்து அஞ்சு போர்ட்ஃபோலியோஸ், அஞ்சு மினிஸ்ட்ரிஸ் வந்து அவர் கண்ட்ரோலில் வச்சிருந்தார். அது இல்லாமல் அவங்கள்ட்ட நாற்பது எம்எல்ஏல ஒம்பது எம்எல்ஏஸ்க்கு வந்து மினிஸ்டர்ஸ் மினிஸ்டர் பதவி கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த அரசியல் களம் இருக்கும்போது சமீபத்தில் ஒரு பெரிய நெருக்கடி உருவாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு நெருக்கடி வந்து ஒரு நெருக்கடி வந்து சுப்ரியா சூலே வந்து மையப்பகுதியாக வந்து என்சிபிக்கு மாறும்போது பாஜக வந்து இவர் வந்து நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கும்போது நீர்ப்பாசன ஊழல் வந்து எழுபதாயிரம் கோடிக்கு மேலே வந்து Ajit Pawar பண்ணதா சொல்லி இது வந்து ஏஜென்சிஸ் அனுப்பி ரேட் பண்ணி அவர் மேலே வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அவரை வந்து பிளாக்மெயில் பண்ணி தான் வந்து இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போ ஒரு பக்கம் சுப்ரியா சூலேனால வந்து இவர் வந்து கட்சியில் ஒதுக்கப்பட்டார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுபதாயிரம் கோடி ஊழல் இருக்கிறதா சொல்லி பாஜக வந்து மிரட்டி உள்ளே கொண்டு வந்தாங்க. அவர் வந்து ரெண்டு வருஷம் அவங்க கூட இருந்தார். ஆனால் வந்து இந்த பாஜக பற்றி எல்லாருக்குமே தெரியும், கூட்டணி கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை வந்து எப்படி வந்து அழிக்கலாம், எப்படிலாம் அதை உடைக்கலான்னு தான் முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி இவரோட கேஸ்லேயும் அதை தான் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால், சமீபத்தில் ஜனவரி பதினஞ்சாம் தேதி நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பாம்பே, பூனே எல்லா இடத்துலையும் நடந்தது. அதில் வந்து அதிகபட்ச சீட் நாங்கள் தான் வந்து கண்டெஸ்ட் பண்ணுவோம், உங்களுக்கு கம்மியாக தான் கொடுப்போம்னு சொல்லி சொன்னாங்க. அவர் வந்து ஏற்கனவே வந்து Ajit Pawar அதிருப்தியாக இருந்தார். அது இல்லாமல் இந்த மாதிரி சீட்டு வந்து கம்மியாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் இன்னும் ரொம்ப அதி அதிகமான அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தினார். இது இல்லாமல் பாஜக லீடர்ஸ் பலர் வந்து அவர் வந்து கூட்டணி இருக்கிற பட்சத்துலையும் அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் வந்து ஒரு ஊழல்வாதி, எழுபதாயிரம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணுறாரு, ஒரு கூட்டணியில் இருக்கும்போது ஒரு கூட்டணிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதை தாண்டி இவங்க நிறையா பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு சரியான ரிலேஷன்ஷிப் இல்லை, பனிப்போர் தொடர்ந்து போயிட்டு இருந்தது. அது வந்து உச்சபட்ச எப்போ ஆச்சுன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதி இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டார், நான் பாஜக கூட உள்ளாட்சி தேர்தலில் கூட்டணியில் வரமாட்டேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், அவர் வந்து அவங்களோட சித்தப்பா வந்து சரத்பவார் அவர் கட்சியில் தான் வந்து இவரோட அரசியல் வாழ்க்கையோட பயணமே ஸ்டார்ட் பண்ணார். மறுபடியும் அவர் கூட வந்து கூட்டணி சேர்ந்து இதை இந்த எலெக்ஷனை எதிர்கொண்டார். இந்த எலெக்ஷன் வந்து பெரிய பெரிய அளவில் வந்து அவர் கை கொடுக்கல. கை கொடுக்கலன்னு சொல்லும்போது அவர் வந்து முழுமையாக தோல்வி அடையலை. பட் ஆனால் வந்து இவர் இருபத்தொம்போது சீட்ஸ் ஜெயிச்சார். பட் ஆனால் வந்து பெருவாரியாக வந்து பாஜக தான் ஜெயிச்சாங்க. இது வந்து அவர் எதிர்பார்த்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்காததுனால அவர் வந்து ரொம்ப வந்து மனம் உடைஞ்சிருந்தார். அது இல்லாமல் வந்து பாஜக வந்து இந்த சூழ்நிலையை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முயற்சி பண்ணாங்க. என்ன முயற்சி பண்ணாங்கன்னா, இவருக்கு வந்து இவர் தனியாக நின்று ஒன்றுமே பண்ண முடியாது, என்சிபி கூட நின்று வந்து அவரால் பெரிய அளவுக்கு வந்து இவரோட பவரை வந்து காமிக்க முடியல, ரிசல்ட் வந்து அவரால் எலெக்ஷனில் காட்ட முடியலன்னு சொல்லிட்டு அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி அவர்கிட்ட இருந்தது அதையும் வந்து பிடுங்கிறதுக்கான முயற்சிகள் பண்ண ஆரம்பித்தாங்க. இது வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து போக போக ஆரம்பித்து வெளிப்படையாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வார்த்தையால் தாக்கிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் பாஜக தலைவர்கள் நிறைய பேர் வந்து கடுமையான விமர்சனங்கள் வச்சாங்க. இது வந்து இருபத்தி ஏழாம் தேதி தான் இந்த விமர்சனங்கள் வந்து ரொம்ப உச்சக்கட்ட நிலையை அடைஞ்சது. அதை இருக்கும்போது இருபத்தெட்டாம் தேதி காலையில் எட்டு பத் எட்டு மணி பத்து நிமிடங்கள் மும்பையிலேருந்து இவர் வந்து ஒரு தனி விமானம், அதாவது சார்ட்டர் ஃப்ளைட்டில் வந்து அவர் வந்து பாராமதி அவர் சொந்த ஊருக்கு போகிறாரு. பஞ்சாயத்து எலெக்ஷனுக்காக வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்காக வந்து காலையில் கிளம்பி போகிறாரு. இந்த சார்ட்டர் ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா விஎஸ்ஆர் வெஞ்சர்ஸ் என்ற கம்பெனியில் வந்து இந்த சார்ட்டர் ஃப்ளைட் வந்து எடுத்தாங்க. இந்த we VSR வெஞ்சர்ஸோட சார்ட்டர் ஃப்ளைட் இந்த ஏர்கிராஃப்டோட ரகம் பார்த்தீங்கன்னா Learjet forty five V T S S K அப்படின்ற ரகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து இந்த ரக விமானம் வந்து இந்த கம்பெனியோட விமானமே வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல வந்து ஒரு அதிர்ஷ்டவசமாக வந்து யாருக்குமே வந்து உயிர் உயிரிழப்பு ஏற்படலை. ஆனால் இந்த வாட்டி மறுபடியும் அதே விமானங்க வந்து இந்த இந்த விமானத்தில் பயணம் பண்ணியிருக்காரு. யார்? Ajit Pawar. Ajit Pawar கூட பார்த்தீங்கன்னா வந்து நாலு பேர் வந்திருக்காங்க. Ajit Pawar ஒருத்தர், அவரோட பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் விதீப் ஜாதவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் ஹோஸ்டஸ் இருந்திருக்காங்க, அவங்க பேர் வந்து பிங்கி மாலி, கேப்டன் சுமித் கபூர், கோ பைலட் ஷம்பவி பாட்டக் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் வந்து இந்த இந்த விமானத்தில் பயணம் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே விமானம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. இந்த விமானத்துலேயும் வந்து அதே மாதிரி இப்போ எல்லா செக்கிங்கும் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணதுக்கப்புறம் தான் டேக் ஆஃப் ஆயிருக்கு. டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஸ்மூத்தான பயணமாக தான் இருந்தது. எட்டு முப்பது மணி அளவில் வந்து இது வந்து பாராமதியில் வந்து தரையிறங்கல் தான் இருந்தது. எட்டு முப்பது மணிக்கு வந்து இவருக்கு வந்து சிக்னல், அதாவது சுமித் கபூர் அண்ட் ஷம்பவி பாட்டக், அதாவது வந்து captain pilot and co pilot ரெண்டு பேருக்குமே வந்து ஏடிசிலேருந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, நீங்கள் லேண்ட் ஆகலாம்னு சொல்லிட்டு ரன்வே நம்பர் டுவெண்ட்டி நைன் நீங்கள் லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரீட் பேக்னு சொல்லுவாங்க. ரீட் பேக்ன்றது என்ன, ஒரு ஏடிசி, அதாவது வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமில் வந்து உங்களுக்கு வந்து பைலட்டுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்தா ரீட் பேக்ன்றது அவங்க சொன்னதை நம்ம திருப்பி அப்படியே ரிப்பீட் பண்ணோம். ரிப்பீட் பண்ணுறதுக்கு மீனிங் என்னன்னா, இவங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு, அவங்க வந்து என்ன சொன்னது புரிஞ்சிருக்காங்கன்றது அப்படியே வந்து அவங்க மறுபடியும் சொல்லணும். அது சொல்லியிருக்காங்க. எட்டு முப்பதுக்கு வந்து லேண்ட் பண்ண முயற்சி பண்ணும்போது கொஞ்சம் வந்து கிளைமேட் சரியில்லை, வெதர் சரியில்லை, ரன்வே வந்து லொக்கேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வட்டம் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எட்டு நாற்பத்தி மூணுக்கு மறுபடியும் வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் வந்து கிளியரன்ஸ் கிடைக்குது, ரன்வே நம்பர் லெவன் வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சுமித் கபூர் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து லேண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. எட்டு நாற்பத்தி மூணுக்கு வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் வந்து மெசேஜ் போகுது, ரீட் பேக் வருது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மெசேஜ் போகும்போது ரீட் பேக் வரல. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த கனெக்ஷன் வந்து லாஸ்ட் ஆயிடுச்சு. அதாவது வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலுக்கும் ஏர்கிராஃப்ட்டுக்கும் நடுவில் வந்து கனெக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக லாஸ்ட். இது நடந்த எட்டு நாற்பத்தி மூணுல நடந்த ஒரே நிமிஷத்தை, அதாவது எட்டு நாற்பத்தி நாலில் வந்து விமானம் வந்து அதாவது வந்து நம்ம ரன்வேயோட முனையிலே அப்படியே வந்து கீழே விழுந்து அது வந்து தரையை வந்து விங்கு டச் பண்ணதா நோஸ் டச் பண்ணதான் தெரியல, மூக்கு பகுதியாக இல்லை வந்து வால் பகுதியாக தெரியல, போயிட்டு டச் பண்ணி அது வந்து எக்ஸ்ப்ளோட் ஆயிடுச்சு. எக்ஸ்ப்ளோட்னா வந்து வெடிச்சிருக்கு, அஞ்சு வாட்டி வெடிச்சிருக்கு. அது ஏன் வெடிச்சது அப்படின்ற காரணம் இது வரைக்கும் தெரியல. இப்போ இங்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விமானம் வந்து செக் பண்ணி ஃபெப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இது வந்து முழு ஆடிட் ஆயிருக்கு. ஆடிட்ல வந்து எல்லாமே கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விமானம் நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டேக் ஆஃப் ஆகும்போது பிரச்சனை இல்லை, ஃப்ளையிங் டைமில் பிரச்சனை இல்லை, ஆல்மோஸ்ட் லேண்டிங்கில் கூட வந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக இருந்திருக்கு. விசிபிலிட்டி மூவாயிரம் மீட்டர்ஸ் விசிபிலிட்டி இருந்திருக்கு, நல்லாவே லேண்ட் பண்ணியிருக்க முடியும். பட் திடீர்னு என்னாச்சு, இங்கே தான் வந்து ஒரு கொஸ்டின் மார்க். அப்போ நிறையா தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அரசியல் சதியாக இருக்கலாம், திட்டமிட்ட இதுவாக இருக்கலாம், என்னது ஏற்கனவே வந்து திட்டமிட்டு இது வந்து கொலையை நடத்த இதை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதுக்கு இதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் வந்து இது வந்து உண்மையில அரசியல் சதி தான், திட்டமிட்ட கொலை தான் அப்படின்னு சொல்ல மாட்டேன். பட் வந்து இந்த சீக்வென்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸை பார்க்கும்போது இது வந்து திட்டமிட்ட சதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உண்மையில அரசியல் சதியாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் யாராவது ஒருத்தவங்க இவங்களுக்கு ஆகாதவங்க கூட பண்ணியிருக்கலாம், இல்லை இயற்கையிலேயே இது வந்து ஒரு தற்செயல நடந்த விபத்தாக கூட இருக்கலாம். பட் நான் ஒரு விஷயம் வந்து என்னோட லாஜிக் சொல்ல விரும்புகிறேன். என்ன லாஜிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பைலட் சுமித் கபூர் அப்படி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து sixteen thousand hours flight experience இருக்குது. சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஹவர்ஸ்னால் பதினாயிரம் மணி நேரம் வந்து இவர் ஃப்ளைட் வந்து ஓட்டியிருக்காரு. அதாவது ஒரு ஒரு ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன்றுலேருந்து மூணு மணி நேரம் தான் ஃப்ளைட் இருக்கும். அப்போ பதினாறாயிரம் மணி நேரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ஃப்ளைட்ஸ் வந்து அவர் ஓட்டியிருக்காரு. அவர் வந்து ஹைலி எக்ஸ்பீரியன்ஸ்ட் பைலட். அப்போ வந்து இங்கே வந்து எரர் ஆகுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி இந்த இந்த உபகரணங்கள் பழுதாகிறதுக்கான சான்சஸும் கம்மி. அப்போ இங்கே என்ன நடந்திருக்கும், அவர் லேண்ட் பண்ணும்போது வந்து இந்த லியர்ஜெட் ஃபார்ட்டி ஃபைவ் ரகம் வந்து நீங்கள் லேண்ட் பண்ணும்போது exactly two hundred and fifty ஃபிஃப்டீன்லேருந்து two hundred and thirty kilometre ஸ்பீடில் தான் லேண்ட் ஆகணும். பட் ஃபைல் ஃப்ளைட்டோட ஆக்சுவல் ஸ்பீட் என்னன்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் இருந்தது, which is almost எப்படி சொல்கிறது ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவர் வந்து கிட்ட வந்து அந்த த்ரெஷோல்டில் வந்து லேண்ட் ஆகிறதுக்கு வரும்போது அவரோட இதில் என்னது ஸ்பீடோமீட்டரில் அது வந்து எக்ஸாக்ட்லி ஒன் தேர்ட்டி நாட்ஸ் காமிச்சது. But flight originally one eighty three knots ஸ்பீடில் இருந்தது. அப்போ இங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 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 டிவைஸோட பேர் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா பிட்டோட் டியூப்னு சொல்லுவாங்க. பிட்டோட் டியூப்ன்றது விமானத்தோட மூக்கு பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஷேப்பில் ரெண்டு டியூப் இருக்கும். இந்த டியூபோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் வந்து என்ன ஸ்பீடில் வந்து ஃப்ளைட் இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து உங்களுக்கு சொல்லும். எப்படி சொல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஃப்ளைட் மூவ் ஆகும்போது ஏர் வந்து உங்களுக்கு ஃப்ளைட் நோக்கி வரும்போது அந்த ஏர் வந்து உள்ளே என்ட்ரு ஆகி அந்த ஏர் வந்து ஏர் டேட்டா கம்ப்யூட்டர் சொல்லுவாங்க. ஏர் டேட்டா கம்ப்யூட்டர் வந்து அதை அனலைஸ் பண்ணி என்ன ஸ்பீடில் போயிட்டு இருக்குன்னு சொல்லும். இப்போ நம்ம வந்து காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம்னு சொன்னீங்கன்னா அந்த வீலோட சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்லுவோம். சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து ரொட்டேஷன் ஆர்பிஎம்னு சொல்லுவோம், ரொட்டேஷன் பர் மினிட். அதை பேஸ் பண்ணி ஸ்பீட் கால்குலேட் ஆகும். இப்போ இங்கே வந்து வீல் சுத்தாது, அப்போ வந்து ஏர் உள்ளே போயிட்டு ஏர்லேருந்து தான் வந்து நம்ம வந்து டேட்டா கலெக்ட் பண்ணி அது என்ன ஸ்பீடில் போகுதுன்னு சொல்லுவோம். இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த நான் சொன்ன மாதிரி பிட்டோட் டியூப்ல ஏர் உள்ள போகும், நமக்கு டேட்டா வந்து காக்பீட்ல பைலட்டுக்கு தெரியும். இங்க வந்து அது உள்ள ஹீட்டர்னு ஒன்று சொல்லுவாங்க. எது எது உள்ள அந்த பிட்டோட் டியூப்ல ஹீட்டர் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகும்போது டெம்பரேச்சர் வந்து நல்ல கண்டிஷன் இருக்கும். மேலே போகும்போது வெதர் மாறும். வெதர் மாறும்போது அந்த மாய்ஸ்சர் அந்த டியூப் உள்ள போகும்போது அங்கே ஐஸ் ஃபார்ம் ஆகும். ஐஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா வந்து ஏர் உள்ள பாஸ் ஆகாது. ஏர் பாஸ் ஆகலைன்னா ஸ்பீடு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ அந்த ஹீட்டர் வந்து என்ன பண்ணும், ஹீட் ஆகினே இருக்கும். ஹீட் ஆகும்போது அங்கே வந்து ஐஸ் டெபாசிட் ஆகாமல் ஐஸ் ஃபாகாம ஃபார்ம் ஆகாமல் பார்த்துக்கும். அப்போ அந்த ஹீட்ரு பழுதாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து அவருக்கு வந்து ஃப்ளைட்லேயே வந்து என்ன இருக்குன்னா வந்து ஜீரோக்கு வந்திருக்கும். என்னது ஸ்பீடு வந்து ஜீரோக்கு வந்திருக்கும். அப்போ ஹீட்ரு பழுதாகலை, ஃபிசிக்கல் டேமேஜ் அங்கே இல்லை. இருந்திருந்தால் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போது வெதர் வந்து கண்டிஷன் பேட் ஆகும்போது முதல்ல ஜீரோக்கு வந்திருக்கும். ஜீரோ வரும்போது அவங்க வந்து சுதாரிச்சிருப்பாங்க. இப்போ இன்னொரு விஷயம் கூட என்ன சொல்றாங்கன்னா வந்து ஏஏஐபிசி, அதாவது வந்து aircraft accident investigation bureau and D G C A, director general of civil aviation, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ஃப்ளைட்டு ஃப்ளைட்டோட டீட்டெயில்ஸ் பிளாக் பாக்ஸ் எல்லாமே நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த விஎஸ்ஆர் வெஞ்சர்ஸ் என்ற கம்பெனி, இந்த இந்த விமானத்தோட கம்பெனியை வந்து போயிட்டு டெல்லியில் வந்து அவங்க போயிட்டு ஆய்வு பண்ண போகும்போது அந்த கம்பெனியில் வந்து நாலு பேர் இருந்திருக்காங்க. இவங்க போயிட்டு அங்கே வந்து ஆய்வு பண்ண போகும்போது இந்த நாலு பேரும் எங்கேயோ வந்து மாயமாக இருக்காங்க, அந்த இடத்த விட்டு வெளியே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களை விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி யாருமே இல்லை, ஆஃபீஸ் க்ளோஸாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இந்த அவங்க பேசுனதுக்கும் முரண் முரண்படுறாங்க, ஏதோ தவறான வந்து செயல்கள் நடக்குது அப்படின்றது ஒரு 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 ஹிண்ட் இருக்கு. அப்போ என்ன மாதிரி வந்து ஒரு ஒரு கட்சியை சேர்ந்தவங்களோ இல்லை வந்து ஒரு நெறியாளரோ வந்து இது வந்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் வந்து நடந்த சம்பவங்களை வச்சு நம்ம வந்து ரொம்ப டீப்பாக வந்து இது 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 வந்து சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இது இயற்கையாக நடந்திருக்க விபத்தா இயற்கையாக நடந்திருக்கிற விபத்தா இருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மி கம்மி கம்மியாக தான் இருக்க முடியுன்றது ஒரு ஒரு சாதாரண மனிதனே வந்து இது வந்து அனுமானிக்க முடியுது. அப்போ இந்த தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஜித் பவாரோட ஒரு மோசமான நிலைமையில இந்த கோல்டு வார் வந்து ரொம்ப ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்டா ஒரு பாஜக கூட வந்து இவங்க இவருக்கு வந்து இவரோட டேர்ம்ஸ் வந்து ரொம்ப மோசமானதுனால இது ஒரு சதியா பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறதுல தவறு இல்லை. அப்போ நான் வந்து இங்க வந்து கன்க்ளூட் இது பண்ண வரல, என்னன்னா வந்து இது வந்து உண்மையில வந்து பிளான் பண்ண மர்டர், பிளான் திட்டமிட்ட கான்ஸ்பிரசி அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் இந்த ஏஐபிஓ இல்லை வந்து டிஜிசிஓ இந்த விசாரணைகள் பண்ணாங்கன்னா இது உண்மைகள் வெளியே வராது. அப்போ இந்த உண்மை வெளியே வரணும்னா வந்து இவங்க என்ன சொன்னாங்க, மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்க வந்து டைரக்டா அவங்க சூப்பர்விஷன்ல வந்து என்கொயரி கமிஷன் வச்சு என்கொயரி பண்ணாதான் இந்த உண்மைகள் வெளியே வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ Ajit Pawar இறந்தது வந்து துயரமான சம்பவம். ஒரு ஒரு நேஷனல் லீடர் இறந்திருக்காங்கன்னா இது வந்து உண்மையில வந்து ஒரு வருத்தப்பட கூடிய ஒரு ஒரு விஷயம். இது இவருக்கு நடந்தது நாளைக்கு மற்ற தலைவர்களுக்கு மற்ற சாமானிய மனிதனுக்கு நடக்குமா நடக்காதான்னா அதுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்து கேரண்டி கொடுக்காது. அப்போ பிஜேபி என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தர் இறந்து போயிருக்கும் போது நீங்க இந்த மாதிரி வந்து பேசுறது எவ்வளவு தவறு அப்படின்றாங்க. இது தவறு இல்லை, ஒரு தலைவர் இறந்திருக்காரு, மறுபடியும் வந்து இன்னொருத்தவங்க கூட இது நடக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. பிபின் ராவத்னு சொல்லிட்டு முப்படை தளபதி இருந்தாரு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் உயிர் இழந்தாரு. அவர் அவரோட ஃபிளைல என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அவர் எப்படி இறந்தாரு, என்ன வந்து குளறுபடி நடந்தது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இது மாதிரி நிறைய பேர் இறந்திருக்காங்க. மாதவ் மாதவராவ் சிந்தியா இறந்திருக்காரு, ஆக்ட்ரஸ் சௌந்தர்யா இருந்தாங்க, அதே மாதிரி நிறைய பேர் இறந்திருக்காங்க. ஒய் எஸ் ராஜசேகர் ரெட்டி இறந்திருக்காரு, நிறைய பேர் இறந்திருக்காரு. அப்போ இது இந்த இந்த இது மாதிரி ஒரு சம்பவம் தொடர்ந்துட்டே இருந்தா இது எல்லாருக்குமே இது பாதிப்பை உருவாக்கும். அப்போ நியாயமா இது வந்து உச்ச நீதிமன்றம் வந்து அவங்க வந்து ஸ்பெஷல் கேஸாக எடுத்துட்டு அவங்களோட மேல் பார்வையில் டைரக்டா நேரடியாக வந்து அவங்க வந்து இந்த என்கொயரி கமிஷனை செட் பண்ணி இதை விசாரணை நடத்தினால் மட்டும்தான் உண்மை என்ன அப்படின்னு தெரிய வரும். அதனால வந்து மக்களே நீங்க இது நல்லா கவனிங்க. இது திட்டமிட்ட கொலையா இல்லையான்றது நம்ம வந்து வர இருக்கிற வர இருக்கிற காலங்களில் தான் பாஜக வந்து நேர்மையான ஒரு என்கொயரி கமிஷனை செட் பண்ணி அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறாங்களா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்படி அவங்க வந்து அந்த என்கொயரி கமிஷன் செட் பண்ணாதான் உண்மைகள் வெளியே வரும். வரும் இருக்கு வர இருக்கிற காலங்கள் நமக்கு இதுக்கான பதில் சொல்லும். Thank you very much.